Viber voice YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ராச தமிழன், அன்பு தம்பி பாஸ்கரனுடன்.
வணக்கம் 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 வணக்கம்.
தம்பி கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி சிலு சிலுன்னு தான் இருக்காங்க. என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க போல.
இல்ல, அதாவது மேகம் சூழுது, மழை வர்ற மாதிரி இருக்கு, வர மாட்டேங்குது.
ஏன் கவிஞர் பட்டதா அவருக்கு சொல்றேன்.
ஒரு புறம் வந்து காற்று அடிக்குது, அடிக்காத தென்றல் வீசாத மாதிரி தெரியுது. ஒரு புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிராபிக் இருக்காம இருக்கு, டிராபிக் இருக்கிற மாதிரி இல்லாத மாதிரி தெரியுது. எங்க போனாலும் கூட்டம் இருக்கிற மாதிரி தெரியுது, கூட்டம் இல்லாத மாதிரி தெரியுது. என்ன ஒரு இடம் புரிய மாட்டேங்குது.
தம்பி, நீங்க நேத்து நைட் எதுவும் அடிச்சீங்களா?
நான் கொசு தான் அடிச்சேன்.
ரைட்டு, உங்க ஏரியா பக்கம் கொசு அதிகமா இருக்கு.
ஆமா ஆமா, கொசு அடிச்சேன். எனக்கு ஒண்ணும் புரியல. அதாவது என்ன அப்படின்னா, மாநாடு நடத்துறாங்க ரைட்டு, அது எதுக்கு இந்த ஓவர் பில்டப் கொடுத்து என்ன இது வந்து தொழிக்க போற கட்சின்றேன், கொடி பற கட்சின்றேன், எதிர்கட்சி சதின்றேன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்ன
ஒரு சுதந்திர நாட்டுல ஒரு மாநாடு போக வேண்டியதானே, என்ன பில்டப் கொடுத்து என்ன அவுட்புட் என்ன? ஒண்ணும் கிடையாது. பல கட்சிகள் ஆண்டு அழிஞ்சு போய் கீழே கிடக்குதுங்க. என்ன என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க.
தம்பி?
ஏதாவது கொள்கை ரீதியா ஏதாவது வெளிப்படையா சொல்லி திராவிட கட்சி எதிர்ப்போம் விருப்போன்றீங்க. இப்போ ஒரு ப்ராப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஸ்டேட்மெண்ட் இருக்கா திராவிட கட்சி? சொல்லுங்க.
தம்பி வரும்போது 200 ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு பேச்சு பேசுறாங்க. ஆனா அந்த 200 ரூபாய்க்கு இவ்வளவு பேச்சு ஆகவே ஆகாது. திரு விஜய் அவர்கள் 3 மாசமா இந்த விஷயங்களை பத்தி எடுத்து வச்சு அதை ஒரு பிளான் பண்ணி பல நிபுணர்களோட ஆராய்ச்சி செஞ்சு திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு பல வேலைகள் மத்தியிலேயே இங்க அனுப்பிச்சு வச்சு மதுரை மாவட்ட செயலாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரையும் கூப்பிட்டு வச்சு பேசி அவங்க தொண்டர்களா சேர்ந்து ஒரு வேலையை ஆரம்பிச்சா இவர் வெறும் 200 ரூபாயை வாங்கிட்டு இந்த பேச்சு பேசுறாரு.
இல்ல இல்ல, ஆக்சுவலான்றது 200 ரூபீஸ் தான் கிடையாது.
இது என்ன சொல்றது மக்களை?
பட் யூபிஎஸ் அந்த 200 ரூபீஸ்கள் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வியில் நியாயம் இருக்கான்ற விஷயத்தை அலசால நான்
ஏன் தம்பி 500 பிளஸ் போட்டுருமா?
தெரியல. ஆமா, நாளைக்கு அதாவது வந்து சரி, இப்ப என்ன அப்படின்னா நம்ம வந்து மேட்டருக்கு வருவோம். என்ன அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க மக்களுக்கு? புது புது கட்சி, புது புது கட்சி ஆரம்பிக்கிறீங்க, வருது போது, என்ன பண்ண போறீங்கன்ற விஷயத்தை என்னைக்கா தெளிவுபடுத்துறீங்களா? ஒருத்தர் எதுக்குறீங்க, அந்த எதுக்குற ஸ்டேட்மெண்ட்லயே ஒரு குழப்பம்.
தம்பி, எந்த கட்சியும் ஆரம்பிக்கும் போது புது கட்சி தான். அதை என்ன புதுசு பல பேர் கொண்டு போட்டவங்க சொல்லக்கூடாது.
இல்ல இல்லங்க, இல்ல இல்லைங்க, அதாவது மாடர்ன் வேர்ல்டு புரியுதுங்களா?
ரைட்டு ரைட்டு.
டெவலப்பிங் கண்ட்ரி நாம, புரியுதுங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நான் கரெக்டா பேசணும். சும்மா வந்து பின்னாடி நான் நாலு கலர் வச்சுக்கிட்டு இருந்தாலும் முன்னாடி பண்றது ஏங்க, அதெல்லாம் ஒரு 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 எனக்கெல்லாம் அதெல்லாம் அதுவே ஒரு அப்பட்டமான விஷயம். இப்ப பின்னாடி அந்த பெரிய பெரிய தலைவர் இருக்காங்க, அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு எவ்வளவு வேறு ஜெயில இருந்து இவ்வளவு போராடி நாட்டுக்கு சுதந்திரம் நீ பின்னாடி வச்சுக்கிட்டு முன்னாடி நிக்கிற. நீ என்னைக்காவது ஒரு நாள் இறங்கி வேர்த்து விறுவிறுத்து நீ வந்து போராட்டம் பண்ணிருக்கியா? வேலையில ஏறுவ, கத்துவ, ரசிகர் வர வைப்பா, வேணாம்னு சொன்னா அது வர வைப்பா. என்ன நீ என்ன பண்ண போற தெரியுமா?
தம்பி, ஏன் இப்படி பரபரன்னு பேசுறீங்க? கொஞ்சம் அமைதியா பேசுங்க.
200 ரூபா வாங்கியிருக்கேன்ல.
அப்படின்ட்டு என்னன்னு கேளுங்க. அப்பேற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களே தேர்தல் பரப்புரை எப்ப ஒரு பொம்மையை தூக்கிட்டு வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
அதாவது நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, நான் அவங்கள பத்தி எல்லாம் நான் பேசல.
நீங்க தானே சொன்னீங்க இவங்க படத்தை வச்சிருக்காங்க அவங்க படத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க.
What you are going to do?
அப்பேற்பட்ட அந்த கட்சி தொடங்கி பல ஆண்டுகால ஆட்சி செஞ்ச கட்சி ஜெயலலிதா இறந்த பொம்மையை தூக்கிட்டு போய் ஓட்டு கேட்டாங்க அவங்க. சரியா?
அது கண்டனம் தெரிவிச்சு அதெல்லாம்
உங்க கண்டனத்தை தூக்கி குப்பையில போடுங்க தம்பி. சும்மா எதிர்கட்சிக்காண்டி இப்படிலாம் வந்து காசை வாங்கிட்டு கூட்டம் போடக்கூடாது.
Do not divert my topic. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆஸ் அ நியூ கட்சியா நீங்க விஜயோட கட்சி ஆரம்பிக்கிறதா வரவேற்கத்தக்கதான். அவர் வந்து அவரோட பேச்சு எல்லாம் ரைட் தான், அவர் பண்ற அரசியல் கூட ஓகே தான்.
சரி
பட் ஆனா எக்ஸ்பிளிசிட்டா, அதாவது பூசி முழுவதும் மாதிரி தான் பண்றது தவிர ஓப்பனா, அதாவது நம்ம சீமான் மாதிரி எதுக்குறதெல்லாம் கிடையாது.
தம்பி, சீமான் வந்து அவர் பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு பல வருடங்களுக்கு மேல ஆகி போச்சு.
சீமான் ஸ்டைல வேற.
சரிங்களா? இவர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா ஒரு நடிகரா இருந்து செய்ய முடியாத பல செயல்கள் செஞ்சிருக்காரு. எத்தனை நடிகர்கள் வந்து மாணவர்களுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் வாங்கினா அவங்க கூட்டி வச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருக்காரு. அதை சொல்லுங்க.
அதெல்லாம் மாட்டீங்க.
ரசிகர் மன்றம் சொல்லி வச்சு அந்த ரசிகர் மன்ற ரத்த தானத்துல இருந்து பல பேருக்கு அரிசி வாங்கி கொடுக்கறது, ஃபிளட்டிங் அந்த டைம்ல சென்னையில இருக்க எல்லா இடத்துக்குமே வேலை பார்த்திருக்காங்க.
இருங்க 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 இருங்க, இதுல எல்லாத்துலயுமே வந்து நம்ம அரசியல் டேக் இருக்குங்க.
சொல்லுங்க.
விஜயை காட்டியும் பல பல தலைவர்கள், பல பணக்காரவங்க எல்லாம் வந்து ஏன் பில்கேட்ஸ் எடுத்துக்கங்க, அவன் வந்து ட்ரில்லியன் கணக்குல என்னோட போர்ட்டுகள் ஃபில் பண்றான்.
சரி
அவன் இதுல ஏன் டேக் ஒருத்தர் கிடையாது.
தம்பி, அதான் தம்பி, உங்களுக்கு என்ன தெரியுமா, அரசியல் புரிவுன்றதே எதுவுமே இல்லை.
நீங்க உங்க அரசியல் ஸ்டிக்கர் ஓட்டுற அரசியல், நீங்களும் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி தான் எல்லாரும்.
அரசியல் புரிதல்ன்றதே உங்களுக்கு இல்லை. போது அரசியலுக்குள்ள வாங்க.
எனக்கு இருக்க வேணாம், விஜய்க்கு இருக்கணும்ல.
நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வந்து நீங்க பேசாதீங்க. நம்ம நாட்டுக்குள்ள எத்தனை எத்தனை நடிகர்கள் இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்காங்க. ஒண்ணும் இல்லை, உச்சபட்ச நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் என்னென்ன சேவை செஞ்சார் அதை மட்டும் சொல்லுங்க பாப்போம்.
நான் இப்பயும் சொல்றேன், நான் ரஜினியை பத்தியோ கமலை பத்தியோ பேச வரல.
சரி,
கட்சி ஆரம்பிச்ச விஜயை பத்தி தான் பேச வந்திருக்கேன்.
அதே தான் நானும் சொல்றேன்.
ஆனா என்ன சொல்றேன்
திரு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசைக்க முடியாத எதிர்ப்பிம்பமா எல்லாருக்கும் இருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, ஒரு அசைக்க முடியாத பிம்பமாக எதிரியாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்காரு.
பாருங்க, நீங்களும் இதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஏங்க அந்த பாயிண்ட் காட்சிப்படுத்தப்பட்டு
சரிங்களா? ஆமா. ஆனால் அவர் அரசியலுக்கு உள்ள முழுமையா வந்ததுக்கு அப்புறம் உங்களால தாக்கு பிடிக்கவே முடியாதுதான். ஏன்னா மக்களுக்கான திட்டங்களை சரியா எடுத்துக்கணும்.
ஏங்க ஆனா ஏங்க நீங்க எங்க முதல்வர் அப்பா அவர்கள் நலங்காப்பு ஸ்டாலின், ஊர்காக்கும் ஸ்டாலின், நாய் மரம் பயங்கரமா போயிட்டு இருக்காரு.
நீங்க அவரை விடுங்க, அவர் வந்து அப்போலோவுக்கு போறாரு, இங்க கூட இருக்காரு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. திரு விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசமானது எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாகத்தான் இருக்குது.
ஏங்க ஐயோ ஐயோ, நீங்க அதெல்லாம் ஆக்சுவலா நீங்க என்ன
நீங்க அந்த பொறாமைனால நீங்க இப்படி பேசுறீங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
அப்படியெல்லாம் கிடையாது. கேள்வி என் கேள்வி நான் கேட்கிற கேள்வி தவறுனா நீங்க போறாங்கன்னு சொல்லுங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, என்ன பண்ண போறன்ற விஷயத்துல ஒரு தெளிவு கிடையாது. நீங்க பண்ற இருங்க இருங்க, நீங்க பண்ற விஷயத்த விளம்பரப்படுத்தி அரசியல் பண்றீங்களே தவிர, அதாவது மாநாடு இப்படி போகுது அது இது நான் பண்றேன் தவிர, என்ன ஒரு மாநாடோட அவுட்கம் என்ன?
அதைத்தாங்க சொல்லுவாங்க.
கூட்டத்தை காட்டினேன், கூட்டம் சேர்ந்துச்சுன்றதுதான் உங்க நோக்கம்.
அங்கதான் தப்பு பண்றீங்க. நீங்க இரண்டாவது மாநில மாநாடு கூப்பிட்டதுக்கான நோக்கமே என்ன தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
என்ன நோக்கம்?
இரண்டாவது மாநில மாநாடு வந்து தென்னகத்துல இருக்க பகுதிகளை ஒருங்கிணைக்கிறதுக்கான மாநாடு. இன்னும் கட்சிக்குள்ள மாவட்ட செயலாளர் வந்து பல அமைப்புகளை உருவாக்கி, நான் சொல்றதை கேட்டு அப்புறம் பேசுங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, சரியா?
ஏங்க ஏங்க
இந்த மாதிரி விஷயங்களை எடுத்தா தொட்டு நாளைக்கு அவர் அறிவிப்பாரு, அதை கேட்டுட்டு அப்புறம் வந்து சரி.
அதாவதுங்க, முதல் மாநாடுல அறிவிச்ச விஷயங்களே ப்ராப்பரா பண்ணி முடிக்க முடியல. இந்த ரெண்டாவது மாநாடு தான்.
எது முதல் மாநாடுல என்ன சொன்னாங்க?
முதல் மாநாடு என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்ற ஒருத்தவர் கூட்டணிக்கு வர்றவங்களை நீங்க என்ன கூட்டணி வேணாம்
சரி, ஏன்னு கேட்டா எங்க கொள்கையில இருந்து வேறுபடுறவங்க நான் எப்படி கூட்டணி சேர்க்க முடியும்?
அட ஏங்க நீங்க நான் சொல்ல வாங்க, நான் ஆணித்தரமா பதிவு பண்றேங்க.
சொல்லுங்க.
அதாவது விஜய் பண்ற அரசியல் நான் சொல்றேன், அவர் கண்டிப்பா அந்த தேர்தல் வேணா எழுதி வச்சுக்கோங்க, எவன் கூட கூட்டணி வைக்க மாட்டாப்ல, தனியாதான் நிப்பாப்ல, சின்ன சின்ன கட்சிகளா இருக்கு அமமுக அந்த மாதிரி சேர்ந்து நிப்பாப்ல, பெரிய கட்சிகளோட சேர்ந்து எதுக்குற பிராணி இருக்காது.
அப்படி கிடையாது.
ஏன்னா கண்டிப்பா இருக்காது.
இவர் சார்ந்த கட்சி ஊழல்ல திளைத்த கட்சிகள், ஒண்ணுக்கு உதவாத கட்சிகள்.
ஏன்னா இல்ல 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 நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது முதல்வர் வேட்பாளர் சொல்ற தகுதி வேணும், புரியுதுங்களா? கட்சி ஆரம்பிச்சு தலைவர் வாயில சொன்னா போதாது, மக்கள் ஏற்றுக்கணும் அதை. நான் முதல்வர் சொல்லிட்டேன், சரிங்களா? எடப்பாடி பழனிசாமி அதை இல்லைங்க, மக்கள் யாரு?
மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. வருகின்ற தேர்தல்ல நீங்க பாக்கத்தான் போறீங்க. அப்ப என்ன உட்காந்து இப்படி பாப்பீங்க? மேல மொட்டை பார்த்து தெரிய வேண்டியதா?
மக்கள் ஏத்துக்கல, அணில்கள் ஏத்துக்கிட்டாங்க.
ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு போட்டி போற இந்த கட்சிகளை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் இவ்வளவு பேச்சு பேசுறா. வருகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல்ல திரு விஜய் அவர்கள் போட்டி பறக்குதா இல்லையா பாருங்க.
ஒரு சீர் ரெண்டு சீர் இருக்கிற கட்சி கூட போலாங்க, உங்களை மாதிரி இந்த இதை செய்யற அதை நான் நம்ப பண்ணலாங்க.
இல்ல அது நீங்க பொறுத்திருந்தா பாக்கணும். இத்தனை நாள் ஆண்ட கட்சியை ஒண்ணும் பண்ணலன்னு கூவிக்கிட்டு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஒரு 200 ரூபாய் கொடுத்ததுக்கு இந்த ரூபா கூப்பிடுறீங்க.
ஏங்க அதை தாங்க நான் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. புது கட்சி ஆரம்பிக்கிறதெல்லாம் அதெல்லாம் பெரிய விஷயம் தான். அவன்கிட்ட பணம் இருக்கு நீ ஆரம்பிக்கிறதெல்லாம் ரைட்டு, சரிங்களா? என்ன பண்ண போறன்ற விஷயத்த நீ இன்ன வரையும் தெளிவுபடுத்தல.
ஏங்க அதுதானங்க இப்பதானங்க
நான் முதல்வர் வேட்பாளர் விஷயத்த நீ தெளிவுபடுத்துறே தவிர நீ என்ன தமிழகத்துக்கு பண்ண போற தெளிவுபடுத்தல.
இரண்டாவது, அதுதான் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்று முடிந்தது பிற்பாடு அவர் ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காரு.
அதான் நீ
ஜனநாயகன் படம் வந்ததுக்கு அப்புறமா என்னோட அரசியல் பிரவேசமானது முழு நேரமாக மாற்றப்படும். அவர் அவரோட கொள்கையில கரெக்டா இருக்காரு. நீங்க அவர் வர்றதுக்கு முன்னாடி பயத்துல பதறீங்களே, எப்படி பதறீங்க? நீங்க இருக்கிற உதிரி கட்சி அதிரி கட்சி எல்லாம் என்ன பண்றீங்கன்னா பயப்படுறீங்க. ஐயோ அவர் வந்துட்டாருன்னா அது நமக்கு போனதா?
ஒரு தேர்தலில் கூட நிக்கல, ஒரு வாக்கு வங்கி என்னன்னு தெரியல, ரெண்டு மூணு கூட்டத்தை கூட்டிட்டு வளர்றாங்க.
ஆமா உண்மைங்க, அதைத்தான் சொல்றேன். தேர்தல்ல உண்மைதானே, தேர்தல் நிக்காம இந்த பதறு பதறீங்க. தேர்தல் அவர்கள் நின்னுட்டாங்கன்னா ஓடி போயிருவீங்க போடுறீங்க எல்லாருமே.
அதாவது பாத்துங்க, திமுகவோட விஷமத்தனமான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறது தவெகவோட அரசியல் பிரவேசம்.
சரி,
என்ன அப்படின்னா, திமுக கட்சி அதாவது ஸ்டாலின் தன்னோட ரூட்டை கிளியர் பண்றதுக்காகவே டிவிக்குன்ற கட்சி ஒரு கட்சியை உருவாக்கி இருக்காருன்னு தான் நான் சொல்றேன்.
இவங்களுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க என்ன பண்றாங்க, சின்ன சின்ன டப்பா கட்சிகள் வந்து கொடி பிடிக்கிற மாதிரி கொடி பிடிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் மேல வந்து தங்களோட காழ்ப்புணர்ச்சியை திணிக்கிறாங்க. இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க அவங்களோட தெரிஞ்சு உண்மை இதுதானே.
நான் கேட்ட கேள்விக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இதுக்கு அப்படி இல்லைன்ற விஷயத்தை விளக்கத்துக்கு சொல்லுங்க.
இவங்க என்னங்கன்னா ஆமா
விளக்கம் அதாவது எங்க விஜய் வந்து திமுக எதுக்குறாரு, எதுக்குறதுக்கு தேவையான அது வலுவு அந்த கட்டமைப்பு ஏற்படுத்துவாருன்னு சொல்ல சொல்லுங்க.
ஏங்க, முதல் ஸ்டேட்மெண்ட் திரு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுக்கும் எதிரான ஒரு கட்சி நான் உருவாக்குவேன், அந்த கட்சி கண்டிப்பா வெற்றி பெறும், அதுக்கு எதிராக தான் செயல்படும்.
அதுதான் நாங்க சொல்றாரு.
கொள்ளை கூட்ட திமுகவையும் சரி, பாரதிய ஜனதாவின் பாசிசத்தையும் சரி நான் ஒழிப்பேன்னு சொல்லி தான் அவர் முதல்ல கட்சியே ஆரம்பிச்சாரு. இது கூட இன்னும் தெரியாத ஒரு பழசத்தையே கேட்டுட்டு இருக்காரு. இப்ப நடக்க போற மாநாடானது ஒரு வெற்றி மாநாடா கண்டிப்பா முடியும்.
ஏங்க ரைட்டு, ஏங்க மாநாடு கண்டிப்பா வெற்றி அடையும். அது கூட்டத்திலே வெற்றி, புரியுதுங்களா? வெற்றி இங்க பாருங்க, ஒரு மாணவோட வெற்றி என்பது கூட்டத்தை மட்டும்தான் நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க தவிர அதோட அவுட்புட் என்னன்றது யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க.
ஏங்க, ஒரு இன்புட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவுட்புட் வருங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ளேயே பதறீங்க, அப்படியே ஐயோ வந்துட்டா போச்சு வந்துட்டா போச்சு அப்படின்னு தான் பதறீங்க.
நல்லா யாருமே பதறல
ஒருத்தர் ஜெயிக்க போறாங்கன்னா அவர் உடனே இவரோட பி டீம் அவரோட பி டீம் எப்படி சொல்லி
இல்லைங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இது அதாவதுங்க ஒரு விஷயத்தை இறங்கி வரணும். அதாவது ப்ராப்பரா நான் சொல்றேன், நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும்
அப்படிலாம் இறங்கிலாம் வர முடியாது. அப்படிலாம்
உனக்கு வந்து ஒரு 10 வருஷம் எம்எல்ஏ வந்த மக்கள் பிரச்சனை பத்தி உனக்கு தெரியும். ஓகே, நீ வாரம் வந்து நீ வந்து முதல்வர் இருப்ப, நீ சும்மா 4 படத்தை நின்னுட்டு சும்மா காலை தூக்கி போட்டு இப்படி கையை தூக்கினா நீ முதல்வரா? என்னங்க நீ
அதுதான் அதான் அதான் இப்ப தெரியுதா? இதுல இருந்து இவருக்கு அரசியல் புரிதலே இல்லைன்ற தெரியுதா? ஒரு எம்எல்ஏ இருந்த ஒண்ணுல இத்தனை ஆண்டு காலம் இங்க இருந்த மக்கள் எம்எல்ஏ இருந்திருக்கா எம்பியா இருக்கா என்னத்த இங்க வந்து கொடுக்குறாங்க அதை சொல்லுங்க.
நல்லா தெரிஞ்சுக்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க.